The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
Surat தொகுதியோட காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அவருடைய மனு நிராகரிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தலைமறைவாக இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் இப்போ வெளியில வந்து இதுக்கெல்லாம் காரணமே காங்கிரஸ் தாங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே அஃபீஷியலா இவர் தான் வெற்றி பெற்றார் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட ஒரே தொகுதி சூரத் தொகுதியோட பாஜக வேட்பாளர் mukeshthalal தான். காரணம், அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானியோட வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. எதற்காக வேட்புமனுவை நிராகரிச்சாங்கன்னா, அவரை முன்மொழிந்து கையெழுத்திட்ட 3 பேர் இது எங்களோட கையெழுத்தே கிடையாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுல மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, அந்த 3 பேருமே இவருடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ். ஒன்று மருமகன், இன்னொன்று சகோதரருடைய மகன், இன்னொன்று பிஸ்னஸ் பார்ட்னர். அது இல்லாம காங்கிரஸ் டம்மி வேட்பாளராக ஒரு ஆளையும் சூரத்துல நிறுத்தியிருந்தாங்க. அவங்களுடைய மனுவும் நிராகரிக்கப்பட்டது. அதுக்கு காரணமும் இவங்க 3 பேரோட கையெழுத்துன்னு சொல்லப்பட்டது. இது இல்லாம சூரத் தொகுதியில சுயேட்சை வேட்பாளர்கள் இருந்தாங்க, பகுஜன் சமாஜ் வேட்பாளர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாரும் தானா வந்து அவங்களுடைய வேட்பு மனுவை வாபஸ் வாங்கிட்டாங்க. அதனால பாஜக வேட்பாளர் mukeshthalal போட்டியின்றி வெற்றி பெற்றதா அண்ணா போஸ்ட் வெற்றி அப்படின்னு சொல்லி அவருக்கு சர்டிபிகேட் கொடுத்து அவர் தான் வெற்றியாளர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. இந்த சூழல்ல தான் அதுக்கப்புறம் இவ்வளவு நாள் தலைமறை இது நடந்தது. 21ஆம் தேதி வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. 22ஆம் தேதி ஏப்ரல் 22ஆம் தேதி அஃபிஷியலா பாஜக வேட்பாளர் வெற்றி அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ ஒரு ஏறத்தாழ 20 நாட்கள் கிட்ட தலைமறைவா இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் nilesh kumbani இப்போ வெளியில வந்து இதுக்கெல்லாம் காரணமே வந்து காங்கிரஸ் தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. nilesh kumbani தலைமறைவா ஆனதுக்கு அப்புறம் அவர் மேல மிகப்பெரிய அளவுல குற்றம் சாட்டப்பட்டது என்னன்னா, மிகப்பெரிய துரோகி ஆயிட்டாரு, பாஜக கிட்ட காசு வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா இப்போ nilesh kumbani என்ன சொல்றாரு அப்படின்னா, மிகப்பெரிய துரோகியே காங்கிரஸ் தான், இப்படி நான் நடக்கணும்னு நினைக்கவே இல்லை, இதுக்கெல்லாம் காரணமே காங்கிரஸ் தான் சொல்றாரு. ஏன் காங்கிரஸ் காரணம் சொல்றாரு அப்படின்னா, 2017 சூரத் மாவட்டத்துக்கு உட்பட்ட காம்ரேஜ் தொகுதியில இவர் போட்டியிடணும் அப்படின்னு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இவரை தான் அஃபிஷியலாக காங்கிரஸும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா கடைசி நிமிடத்துல வந்து அவரை வந்து ரிமூவ் பண்ணிட்டு வேற ஒரு வேட்பாளரை அசம்பிளியில சட்டப்பேரவை தொகுதியில 2017 வந்து போட்டியிட வச்சிருக்காங்க. இப்படி எனக்கு 2017 மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சது வந்து காங்கிரஸ் தான், நான் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி செய்யணும் அப்படின்னு நினைக்கல, என்னுடைய சப்போர்ட்டு ஆதரவாளர்கள், என் ஆஃபீஸில் வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ் இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. காரணம் என்னன்னா, சூரத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் தாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கீழே தான் எல்லாம் நடக்கணும்னு அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிக்க மனநிலையில செயல்படுறாங்க. இந்தியா கூட்டணியில ஆம் ஆத்மி இருக்காங்க, நான் ஆம் ஆத்மியோட சேர்ந்து போய் வாக்கு கேட்க போறேன் அப்படின்னு சொன்னா ஆம் ஆத்மியெல்லாம் கூட்டிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன கூட்டணி அப்படின்னு சில முரண்பாடுகள் இருந்தது. இவ்வளவு நாள் இதெல்லாம் நான் வெளியில சொல்லாம அமைதியா இருந்ததுக்கு காரணம் கூட மாநில காங்கிரஸ் தலைவர் சக்தி சிங்கும் ராஜ்கோட் காங்கிரஸ் வேட்பாளர் பரேஷும் தான் காரணம். அவங்களுக்காக தான் நான் அமைதியா இருந்தேன் அப்படின்னு nilesh kumbani சொல்லியிருக்காரு. nilesh kumbani சொன்ன ஒரு குற்றச்சாட்டை 2017 காமராஜ் சட்டப்பேரவை தொகுதியில என்னை அறிவிச்சுட்டு கடைசி நேரத்துல வேட்பாளரை மாத்தினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு.
ஆனா நடந்து முடிஞ்ச சட்டப்பேரவை தேர்தல் 2022 நடந்ததுல காம்ரேஜ் தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளராக நின்று போட்டியிட்டது யாருன்னா nilesh kumbani தான். அவருக்கு தான் 22 சீட்டு கொடுத்தாங்க. ஆனா அங்க ஒரு தோல்வி தான் அடைஞ்சாரு. ரெண்டாவது இடம் கூட பிடிக்க முடியல, மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாரு நிலேஷ். முதல் இடத்துல இருந்தது யாரு அப்படின்னா பாஜக வேட்பாளர் வந்து முதல் இடத்தை பிடிச்சிருந்தாரு. 1,80,000க்கு மேல ஓட்டு வாங்கியிருந்தார். இரண்டாவதா ஆம் ஆத்மி இரண்டாம் இடம் பிடிச்சிருந்தாரு. ஆம் ஆத்மி வேட்பாளர் 1,10,000க்கு மேல ஓட்டும். மூன்றாவது இடம் பிடிச்சிருந்த nilesh kumbani 27,000க்கு மேலதான் வாக்கு வாங்கியிருந்தாரு. இருந்தாலும் 2022 வந்து nilesh kumbani தோல்வியுற்றிருந்தாலும் 2024 சூரத் மக்களவை தொகுதியோட வேட்பாளராகவும் nilesh kumbani தான் காங்கிரஸ் அறிவிச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் 2017 எனக்கு காங்கிரஸ் துரோகம் பண்ணிட்டாங்க, கடைசி கட்டத்துல வேட்பாளரை மாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை nilesh kumbani முன் வச்சிருக்காரு. உடனே செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க, அப்படின்னா நீங்க வந்து பழி வாங்குறதுக்காக காங்கிரஸை பழி வாங்கக்கூடிய நோக்கத்துல தான் இந்த மாதிரி பண்ணுனீங்களா, மனு வேணும்னு தான் அப்படி நிராகரிக்கிற மாதிரி செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டா பதில் சொல்லாம எனக்கு வந்து துரோகம் பண்ணினது காங்கிரஸ் தான் அப்படிங்கிறத மட்டும் நிலேஷ் சொல்லியிருக்காரு. நிலேஷுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட அவரை தொடர்பு கொள்ள முடியாம அவர் தலைமறைவா இருந்தது உடனேயே காங்கிரஸ் வந்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வீட்டுக்கு முன்னாடி போராட்டம்லாம் நடந்தது. இப்போ வெளியில வந்திருக்கக்கூடிய நிலேஷ் காங்கிரஸ் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. காங்கிரஸ் தரப்புல இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க, நிலேஷ் மேல வேற ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சூரத் மாதிரி இந்தூர் தொகுதியிலையும் ஒரு சம்பவம் நடந்தது நமக்கெல்லாம் தெரியும். இந்தூர் மக்களவை தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அக்ஷய் காந்திபம் தன்னுடைய வேட்புமனுவை வாபஸ் வாங்கிட்டு பாஜகலேயே சில மணி நேரங்கள்ல போய் சேர்ந்தாரு. இந்த நிலையில அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிச்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அவர் காங்கிரஸ் வேட்பாளராக இருந்தப்பயே அவர் மேல ஒரு வழக்கு இருந்தது. அவர் மேலையும் அவங்க அப்பா மேலையும் 2017 யூனுஸ் பட்டேல் அப்படிங்கிறவரை தாக்கியிருந்ததா. என்னென்ன வழக்கின் கீழே பிரிவு, எந்தெந்த பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா தாக்குதல், தவறான முறையில் பேசுதல் அதெல்லாம் இருந்தது. நீதிமன்றத்துக்கு போகும்போது எஃப்ஐஆர்ல 307, அதாவது கொலை முயற்சி அப்படிங்கிற வழக்கையும் சேர்க்க சொல்லியிருந்தாங்க நீதிமன்றம். அதன் பேர்ல 307 சேர்க்கப்பட்டது. இந்த கொலை முயற்சி வழக்கும் பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் அவரு பாஜகல போய் இணைஞ்சாரு. இதுல வேற ஏதாவது நடவடிக்கை வருமோ, அதுல நம்ம பாதிக்கப்படுவோமோ அப்படின்னு போய் சேர்ந்ததா சொல்லப்பட்டது. இந்த சூழல்ல தான் அவரை வந்து நீதிமன்றத்துல ஆஜராகணும், 10ஆம் தேதி ஆஜராகணும்னு சொல்லியிருந்தாங்க அவரையும் அவங்க அப்பாவையும். ஆனா ரெண்டு பேரும் ஆஜராகாம ரீசன் சொன்ன காரணத்தினால ஜூலைக்குள்ள அவங்கள வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கைது பண்ண பிடிவாரண்ட் பிறப்பிச்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.